வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார் தமிழ்நாட்டினுடைய பாஜக மாநில தலைவர் தேர்வு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஃபைனல் வீக்கை நோக்கி நகர்ந்திருக்கு.
சார் வணக்கம்.
ஆனால் வருங்காலத்தில் அடுத்த ஆண்டு அதிமுகவுடன் இருக்கக்கூடிய கூட்டணி பேச்சுவார்த்தைகளை மனதில் வைத்து தான் இந்த தலைவர் தேர்வு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் பேசப்படுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
அண்ணாமலைக்கு தமிழ்நாடு பிஜேபிக்குள்ள தொண்ணூறு பர்சன்ட் எதிர்ப்பு இருக்குது. டெல்லியில் அமித்ஷா அண்ணாமலைக்கு எதிராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. மோடியோட பரிபூர்ண ஆதரவு அண்ணாமலைக்கு இருக்கிறது. அது ஒன்று தான் இவ்வளோ நாள் அவரை வந்து இங்கே தலைவராக படுதோல்விகளுக்கு பிறகும் இயங்க வைத்திருக்கிறது, அவர் பதவியை தக்க வைத்துக்கொள்ள உதவி இருக்கிறது. பட் இந்த முறை இருபத்தாறு தேர்தலில் பிஜேபி டெஸ்பரேட்டாக ஏடிஎம்கேட போகிறதுக்கு இருக்கிறதால அண்ணாமலை எடப்பாடியும் மிக உறுதியாக எடப்ப பிஜேபி உறவு வேண்டாம் என்று சொல்லுவதால் அண்ணாமலையை மாற்றி என்ன பிரயோஜனம் என்று ஒரு தரப்பும், இன்னொரு தரப்பு இல்லை இல்லை அண்ணாமலையை மாற்றினால் எடப்பாடியை வழிக்கு கொண்டு வந்து விடலாம், கேரக்டரிஸ்டிக் பாலிசி யூஸ் பண்ணி வழிக்கு கொண்டு வந்து விடலாம் என்று கருதுவதாகவும் சொல்லப்படுகிறது. இதில் அமித்ஷா மோடிக்கு இருவேறுபட்ட கருத்துக்கள் இருக்கின்றன. பொதுவாக எல்லா விஷயங்களிலும் ஒன்றுபட்ட கருத்தில் இருக்கக்கூடிய அமித்ஷா மோடி இரட்டையர்கள் அரிதினும் அரிதான விஷயங்களில் நூறு விஷயத்தில் ஒரு தொண்ணூத்தாறு தொண்ணூத்தேழு விஷயம் ரெண்டு பேருக்கு உடன்பாடு இருக்கும். ஒரு மூணு விஷயம் தான் வந்து அவங்களுக்குள்ள உடன்பாடு இருக்காதுன்னுவாங்க. அதில் ஒன்றாக போன் ஆஃப் கன்டென்ஷனாக அண்ணாமலையும் மோடி சப்போர்ட் பண்ணுறதும் இவர் அமித்ஷா எதிர்ப்பதும் ஆச்சரியமான ஒரு விளைவாக இருக்கிறது. ஏடிஎம்கேவை கழட்டி விட்டதே அண்ணாமலையால் தான். அவங்க ஏடிஎம்கே வெளியில் போனதுக்கு காரணம் அண்ணாமலை தான். ஆகவே நாம் அந்த தவறை செய்யாமல் இருந்ததால் இன்றைக்கி என்டிஏ டேலியும் கூடியிருக்கும் தேசிய அளவில் என்று பாஜக நம்புவதாக தெரிகிறது. அது காலம் கடந்து வந்த ஞானோதயம். இன்றைக்கு அண்ணாமலையை மாற்றுவதும் மாற்றாமல் இருப்பதும் இருபத்தாறு தேர்தல்களில் பிஜேபி என்ன செய்ய போகிறது என்பதை பொறுத்த விஷயம். அண்ணாமலையை மாற்றிட்டாங்கன்னா பிஜேபி அதிமுகவை நோக்கி பிஜேபி வலுவாக விரைவாக நகர்கிறது. எப்படியாவது எடப்பாடியை பணிய வைக்க சாமபேத தான தண்ட வழிமுறைகளை கையாளுவார்கள் என்று நாம் உறுதியாக நம்பலாம். ஆனால் மாற்றாவிட்டால் கண்டிப்பாக அலையன்ஸ் என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஒரு விதத்தில் இது கேட்ச் டுவெண்ட்டி டூ சுச்சுவேஷன் தான் பிஜேபிக்கு. தமிழ்நாடு முக்கியமான ஒரு மாநிலம் அவங்களுக்கு. ஒருவேளை அலையன்ஸ் செட் ஆகாமலோ அல்லது வ வலுவிழந்த அலையன்ஸ் செட் ஆனாலோ அதனுடைய தொடர்ச்சியாக ஒருவேளை திமுக மறுபடியும் ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டால் back to back D M K government வரலாறுல வந்ததே கிடையாது. எம் ஆமாம், ஏடிஎம்கே தோன்றிய பிறகு வரலாறுல திமுக பேக் டு பேக் வந்ததே கிடையாது.
ஏடிஎம்கே தோன்றிய பிறகு
ஆனால் அதனால் வந்து வரலாறு நிகழாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒருவேளை பேக் டு பேக் கவர்மெண்ட் இருபத்தி ஆறில் திமுக ஜெயிச்சிடுச்சுன்னா that's nightmare situation for R S S B J P
in Tamil Nadu.
in Tamil Nadu. அகில இந்திய அளவிலையும் காங்கிரஸை வலுப்படுத்துகிற வேலைகளில் ஸ்டாலின் இன்னும் தீவிரமாக இறங்குவார். எதிர்க்கட்சி உரிமைகளுக்கு ஒற்றுமைக்கு பெரிய அளவில் குரல் கொடுப்பார்.
அது அவருக்கு வந்து நேஷ்னல் ப்ரொஃபைலை ஸ்டாலினுக்கு தேடி தந்துடும். டுவெண்ட்டி சிக்ஸில் டிஎம்கே ஜெயிச்சதுன்னா நேஷ்னல் ப்ரொஃபைலை டிஎம்கேக்கு தேடி தந்துடும். அவை எப்பாடுபட்டாவது அதை திமுகவுக்கு கொடுக்கக்கூடாது, திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றியே தீர வேண்டும் என்று பிஜேபி உறுதியாக நம்புவது தெரிகிறது. ஆனால் அவங்களோட பெரிய வீக்னஸ் என்னென்னா, மாநிலம் முழுவதும் இந்தியா முழுவதும் டு அ லார்ஜ் எக்ஸ்டென்ட் சரியாக துல்லியமாக கணிக்கக்கூடிய பிஜேபி தமிழ்நாட்டில் கணிப்பதில் கோட்டை விட்டு கொண்டிருக்கிறது. அதுவும் ஒரு காரணம் இந்த சிக்கல்களுக்கு.
அதாவது எல்லா விஷயத்தையும் போலரைஸ் பண்ணக்கூடிய மோடி அமித்ஷாவே ஒரு ஸ்பிளிட் ஆகக்கூடிய இடமாக அண்ணாமலை தொடர்வதும் அதிமுக கூட்டணியும் இப்போதைக்கு இருக்கிறது அப்படின்னு நம்ம
எஸ், உலகத்தையே பொளந்து கொண்டிருக்கிற போலரைஸ் பண்ணிக்கணுங்கிற அமித்ஷா மோடியை தமிழ்நாடு விவகாரம் போலரைஸ் பண்ணிடுச்சு. தமிழ்நாடு அரசியலோட ஃபல்க்ரம், அந்த நாடி துடிப்பு அவங்களுக்கு புரியல. இல்லாட்டி இப்படிப்பட்ட அவலமான அரசியலை நடத்த மாட்டாங்க. பட் எதுவுமே குறைச்சி மதிப்பிட முடியாது. பணம் இருக்குது. இங்கே அஞ்சு வருஷம் டிஎம்கே கவர்மெண்ட் இருக்கும்போது இதற்கு ஒரு எதிர்ப்பு இருக்கும். இவையெல்லாம் பாசிட்டிவான அம்சங்களாக பிஜேபிக்கு மாறலாம், மாறாதுன்னு சொல்ல முடியாது. அண்ணாமலை மட்டும் சண்டித்தனம் பண்ணாமல் இருபத்தி நான்கில் இருந்திருந்தால் பத்தொம்போது பிஜேபி ஏடிஎம்கே டிஎம்கே அலையன்ஸ், இது D M D K B J P A D M K P M K alliance இருந்திருந்துன்னா கண்டிப்பாக ஒரு பன்னெண்டுலேருந்து சீட்டு பன்னெண்டு சீட்டை அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. அந்த ஞான உதயம் இப்போ தான் அவங்களுக்கு வருது.
நிதிஷ்கான இடம் எடப்பாடி அவர்களுக்கு கிடைத்திருக்கலாம்.
நெடு நிதிஷ்கான இடம் கிட்டத்தட்ட எடப்பாடிக்கு வந்திருக்கும். இங்கே வந்து திமுகவோட ரோல் இன்னமும் டெமினிஷ் ஆயிருக்கும். ஒரு ஆறுலேருந்து ஏழு எம்பி எடப்பாடிகிட்ட இருந்திருந்தாங்கன்னா இங்கே பார்கனிங் சிப்பே வேறு அவங்களுக்கு. அது எடப்பாடி வந்து வேறு வழி இல்லை, அவர் பிஜேபியோட போயிருந்தாலும் இங்கே தோற்று தான் போயிருந்திருப்பார். நான் சொல்கிறது பத்தொம்போது அலையன்ஸ் இருந்ததுன்னா ஒரு டஃப் ஃபைட் இருக்கும்.
தேமுதிக பாஜகவினுடைய சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் சமீபத்தில் சொல்லும் பொழுது Edappadi is a phone call away அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை வெளிப்படுத்தியிருந்தார்.
எஸ்,
ஒருவேளை கடந்த காலத்துல அமாங் ஈக்குவல்ஸாக ஏடிஎம்கேல பயணித்த நட்புல அவர் சொல்றாரா, இல்லை அதை தாண்டி ஒரு விஷயத்தை நோக்கி பிஜேபி நகருது, ஒரு ப்ரப்போசல்ல பிஜேபி வைக்குதுன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கா சார்?
ரெண்டாவது சொன்னதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். அவங்க ஏதோ ஒரு ப்ரப்போசலை வைக்கிறாங்க. பட் இதுவே ஒரு விதத்தில் மறைமுகமாக மிரட்டி பார்க்குற வேலை தான்.
அதுக்கு அவர் முன்னாடி சொல்றாரு, ஐடி ரைடு விட்டெல்லாம் மிரட்டணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு
ரைடே வேணாம், பேசினாலே போதுன்றார். ஆக்சுவல் ரைடு வேணாம், வார்த்தையில் நாங்கள் விடுற ரைட்லேயே நீ வந்துருவேன்றார். ஆக்சுவல் ரைட்ஸ் வேணாம், வார்த்தைகளை நாங்கள் விடுற ரைட்லேயே நீ வந்துருவேன்றாரு. இது வந்து பிஜேபிக்குள்ளே இருக்க ரெண்டு ஸ்கூல் ஆஃப் தாட். ஒன்று, நம்ம ஏஜென்சிஸை யூஸ் பண்ணி மிரட்டி உருட்டி, ஏன்னா ஆல்ரெடி எடப்பாடியோட சம்மந்தி வந்து is under radar, சம்மந்தியும் சம்மந்தியோட சம்மந்தியும் they're under I E D radar and income tax radar. அதில் ஒரு ப்ரெஷர் பில்டப் ஆகுது. அதை தாண்டி எடப்பாடியோட இன்னும் சில நெருக்கமான ஃபேமிலி மெம்பர்ஸ் நோக்கி அவர்கள் கரங்களை நீட்டு நீட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றாங்க. அமலாக்கத்துறையோட சென்ட்ரல் ஏஜென்சிஸோட கரங்கள் நீட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றாங்க. இது வந்து ஒரு பாயிண்ட், இது மிரட்டி பண்ணி வைக்கிறது. இன்னொன்று சாஃப்ட் பெடல் பண்ணுறது.
நாங்கள் அண்ணாமலையை மாற்றிடுறோம், உங்களுக்கு உரிய மரியாதையை கொடுக்குறோம் அப்படின்றது. இது ரெண்டு விதமான அணுகுமுறையை அவங்க கையாளுறாங்க. பட் ஏடிஎம்கே மேலே ப்ரெஷராக எனார்மஸாக பிஜேபி போட்டு கொண்டிருக்கிறது. சென்ட்ரல்லேருந்தும் எஸ் ஏஜென்சிஸ்லேருந்தும் போடுறாங்க, இங்கே இருக்கக்கூடிய லோக்கல்ஸும் போடுறாங்க. ஆனால் இவங்க முழுவதும் ஸ்டிக்கை கையில் எடுக்கிறது, அமலாக்கத்துறை சிபிஐ எல்லாம் யூஸ் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அது பேக் ஃபயர் ஆகிடும். பேக் ஃபயர் ஆகிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீ எவ்வளோ பேர் அரெஸ்ட் பண்ணி உள்ள வைப்ப? இப்போயே இடியோட ஆட்டம் குறைய ஆரம்பிச்சிருக்கு, பார்த்துருப்பீங்க. சுப்ரீம் கோர்ட், பாம்பே ஹைகோர்ட்லாம் ஏறி மிதித்த பிறகு இடியோட ஆட்டம் இந்த மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் பாஸ்ட் டூ மந்த்ஸாக நல்லா குறைஞ்சிருக்கு.
இடி ரொம்ப அப்பர் ஹேண்ட் எடுத்தாங்கன்னு கோர்ட் ஒரு லட்ச ரூபாய் ஃபைன் போட்டுருக்கு.
ஃபைனே போடுது. இப்போ இந்த கதிரானந்த கூட எல்லாரும் அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினச்சாங்க, பண்ணல விட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எம்பி பார்லிமெண்ட் செஷன் நடக்க போகுது, பூமராங் ஆகும்னு தெரியுது. கூப்பிட்டா போயிட்டு அரெஸ்ட் இல்லை. செந்தில் பாலாஜி ஏன் தூக்கி உள்ளே வச்சானா அவர் மதிக்கவே இல்லை. அதனோட விளைவு தான் அனுபவிச்சார் அவர். இப்போ மற்றவங்களாம் அவ்வளோ முட்டாள இல்லை, ஸ்மார்ட்ஸ் கதிரானந்தெல்லாம் ஸ்மார்ட்டாக இருக்கார். போனார், எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் உட்காராரு, வராரு,
அது போக பியூரோக்ரஸியும் ஒரு சின்ன இடி ஆஸ் அ பியூரோக்ரஸியிலாவும் ஒரு பேக் ஃபுட்டை மைல்டாக இப்போ எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
எடுக்கிறாங்க. இடி ஒரு மைல்டாக பேக் ஃபுட் எடுக்க ஆரம்பிச்சிருக்கான். உச்சநீதிமன்றமும் பாம்பே ஹைகோர்ட்டும் ஏறி மிதிச்சிருக்கான் இடியை
ஏன்னா வேற ஒரு வழக்கில் இடியினுடைய அஃபிடவிட்டை ஹாஃப் பேக்டுன்னு அடிஷ்னல் சாலிசிட்டர் ஜெனரல் சுப்ரீம் கோர்ட்டில் சொல்கிறாரு.
சொல்கிறாரு.
அப்போ
ஏன்னா இவங்க கண்ட்ரோல்லே இல்லை, ரோக் எலிமெண்ட்ஸ் நிறையா மாறிட்டான்.
இல்லை
இப்போ இடி பார்த்தீங்கன்னா இதில் சத்தீஸ்கரில் இப்போ பிடிச்சாங்க, இன்னொரு ஜார்க்கண்ட்லேயே எங்கேயோ பிடிச்சாங்க. ரெண்டு இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே நம்ம தமிழ்நாட்டில் போன வருஷம் பிடிச்சாங்களே அந்த மாதிரி வந்து பிளாக்மெயில் பண்ணுறது.
பிடிச்சாங்க
ஏன்னா நூற்றுக்கணக்கான சின்ன சின்ன கேசஸ் இருக்கும், எக்ஸ்டோர்ஷன்ஸ்.
எக்ஸ்டார்ஷன்
அது வந்து அவனை போட விடாமல், ஏன்னா வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருந்தால் போதும்னு வெப்பனைஸ் பண்ணதால் லோக்கல் போலீஸோட கூட சேர்ந்துக்கிட்டு எவன் திருடுறான், எவன் லஞ்சம் வாங்குறான், கொள்ளடிக்கிறான்னு பார்த்து அவனை ட்ராப் பண்ணி அவங்ககிட்ட துட்டை வாங்குறது.
போதும்
இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு நாலஞ்சு பேருக்கு மேலேயே இடி ஆஃபீஸர்ஸ் வந்து சிபிஐ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களே, அண்ட் லோக்கல் போலீஸ் தான் அரெஸ்ட் பண்ணியிருக்கு.
பண்ணிட்டு
இப்போ தமிழ்நாட்டில் லோக்கல் போலீஸ் தான் அரெஸ்ட் பண்ணுச்சு. ஸோ ஏடிஎம்கேன்ற ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை கம்ப்ளீட்டாக வழிக்கு கொண்டு வரதுக்கு நீங்கள் சாம பேத தான தண்டத்தில் தண்டத்தை யூஸ் பண்ணிங்கன்னா ஃபெயிலியர் ஆகிடுவீங்க. அவர் அப்படியும் வரல, பா ஒப்பீனியன் திரும்பிடுதுன்னா ஜன்மத்துக்கும் நீங்கள் ஏடிஎம்கே பக்கம் போக முடியாது. அதனால தான் they are playing safe. At the same time மறைமுகமான மிரட்டல்கள் தான் நயினார் நாகேந்திரன் சொல்கிறது. ஐயோ உன்னை பிடிக்கிறதுக்கு ரைடெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, பேசினாலே போதும்னா எவ்வளோ ஆணவமான பேச்சு அது. இந்த மாதிரி லோக்கலில் ரவுடிஸ் பேசுவாங்கல்ல, இந்த பாரு அவனை கூட்டணும், அவனெல்லாம் எதுக்கு இவனை பிடிக்கிறது இவனே போதுண்டான்னு கூட இருக்கும் சொல்லுவாங்கல்ல, அந்த கதை தான் இது. ஆகவே இவனை உன்னை வழிக்கு கொண்டு வரதுக்கு எங்களுக்கு ஏஜென்சிஸ் தேவையில்லை, எங்களுக்கு வந்து பேசினாலே போதும். பேசினாலேன்னா என்ன பேசுவேனே, அது ஆணவமான பேச்சு. எனவே அதுதான் பிஜேபியோட மைண்ட் செட். அவர்கள் வந்து ஒரு டாமினன்ட் பொசிஷனில் தான் இருக்காங்க, ஈக்குவலாக இருந்ததில்லை. அவங்க வேலையை அவங்க செய்கிறாங்கன்னு தான் நம்ம சொல்லுவோம்.
நயினார் நாகேந்திரன் இந்த பழைய ஏடிஎம்கே காரராக அதை நம்ம பேசினதாக எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறத தாண்டி கனெக்டிங் டாட்ஸ்
ஆமாம் ஆமாம் இப்போ நீங்கள் வந்து இப்படிலாம் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை ஹியூமிலியேட் பண்ணி கொண்டு வர முடியும். அப்படி ஹியூமிலியேட் பண்ணி தான் எடப்பாடி வெளில போனார்.
வெளியில் போனது.
ஒம்பது வருஷமாக கூட்டாத என்டிஏ கூட்டத்தை கூட்டும்போது உங்கள் கூடவே இருந்த எடப்பாடி எந்த கொள்கை அடிப்படையில் எடப்பாடி வெளில போனார்?
இதுவரை அவர் ஏடிஎம் பிஜேபியோட கோர் இஷ்யூ சேர்த்து ஏதாவது ஒரு பேசியிருப்பாரா? முடியவே முடியாது, அவரால் பேச முடியாது, பேச முடியாது.
வெளியில வந்த பிறகும் கூட இன்னும் சொல்ல போனால் வயநாடு நிலச்சரிவு தொடர்பா அரசு உதவணும்னு போட்டாங்க.
அதான் நான் சொல்கிறேன், வந்த பிறகு பேச முடியல,
வக்ஃபு சட்டத்தை பத்தி பேசல அவங்களுடைய குழுவில், செயற்குழுவில் பேசல.
பேசவே இல்லை. இன்னமும் வக்ஃபை பற்றி பேசலை. நிறைய விஷயங்களை பதுங்குறாங்க, கவர்னர் இஷ்யூவில் பதுங்குறாங்க.
ம் நாளைக்கு டீ பார்ட்டி போகலாம் ஆப்வியஸ்லி.
டீ பார்ட்டிக்கு போகலாம். ஆகவே இது வந்து ஒரு கிளாரிட்டி இல்லாமல் தான் இது வண்டி ஓடிக்கிட்டு இருக்குது இவங்களுக்கு வந்து. அவங்க நயினார் நாகேந்திரன் சொன்னது, நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு பிஜேபி உள்ள ஒரு செக்ஷனோட வாய்ஸை எதிரொலிப்பவர். அவர் சொல்றதை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், லுக், இந்தியா பூரா பிஜே எங்களுக்கு வந்து நிறைய நெருக்கடிகள் இருக்குது, இதெல்லாம் ஓகே, அமலாக்கத்துறையை நாங்கள் யூஸ் பண்ணி வழி கொண்டு வரோம், முகுல் ராய் இவங்களெல்லாம். ஆனால் இன்றைக்கி கோர்ட்டில் நிலைமை மாற ஆரம்பிக்குது அப்படியே. அதனால் ஒன்று அடிக்கிறதுக்கு எனக்கு அவங்கெல்லாம் தேவையில்லை, நான் பேசினாலும் நீ வழிக்கு வந்துடுவேன். ஸோ ஒரு மைல்டு வார்னிங் எடப்பாடிக்கு. ஆனால் அதை பெருசாக கண்டுக்கல, நிச்சயமாக கண்டுக்கல. ஒருவேளை அண்ணாமலை மாற்றப்பட்டால் அப்போ ஏடிஎம்கே பிஜேபிக்கான உறவு மலர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்று தான் நம்ம கன்க்ளூட் பண்ண முடியும். அப்பயும் உறுதியாக சொல்ல முடியாது. ஆஸ் ஆஃப் நோ எடப்பாடி உறுதியாக இருக்காருங்க. நான் அறிந்த வரையில் சொல்கிறேன், நானும் தனிப்பட்ட முறையில் அவரிடம் பேசியிருக்கிறேன். அவர் உறுதியாக இருக்கிறார். ஒன்று நீங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸை உள்ளே தூக்கி போடணும், அல்லது கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கணும். இது ரெண்டில் எது நடந்துமே ஒரு வேலை வரல வரல அப்பயும் வரலன்ட்டாரு என்ன பண்ணுவீங்க? அப்போ ஹீரோ ஆகிடுவார் அவர், மிகப்பெரிய ஹீரோ ஆகிடுவார்.
ம்
டிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது ஏடிஎம்கேவை பிஜேபிக்கு தள்ளி விட்டுருவோம். தள்ளி விட்டால் முஸ்லீம் மைனாரிட்டிஸ் ஓட்ஸை வாங்கிடலாம், ப்ளஸ் இந்த கூட்டணி எல்லாம் சேர்ந்தால் அடிச்சுட்டு வந்துடலாம்னு அவங்க பார்க்குறாங்க. பட் நேச்சர் என்ன கேம் பிளான் வச்சுருக்குன்னு தெரியல. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எப்படி தான் ஏடிஎம், டிஎம்கே, கலைஞர், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், பாமக சைபராச்சு இருபத்தி மூணு சீட்டு மொத்தம்.
பாமக
ஆகவே இந்த மாதிரியான விஷயங்களில் நுவான்ஸ்டாக பேசுகிறத தான் நம்ம எடுத்துக்க முடியும். வெளிப்படையாக அவங்க இதை சொல்ல மாட்டாங்க. ஒரு விஷயம் பெரிஃபரல் இஷ்யூவாக பார்க்குறது, இந்த ரெய்ட்ஸ் மூலமாக மட்டுமே இனிமேல் ஒரு பெரிய பொலிட்டிக்கல் பார்ட்டியை வழி கொண்டு வர முடியாது. அந்த காலம் மலைய ரெய்ட்ஸ் தான் நான் பார்க்குறேன்.
மல்டிபிள் ரீசன்ஸ், அது ஏடிஎம்கேங்கிறத தாண்டி across India
மல்டிபிள் ரீசன்ஸ். ஏடிஎம்கே மட்டும் இல்லை, இப்போ இன்றைக்கி across India judiciary வந்து அசர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ கதிரானந்த் அரெஸ்ட் பண்ணால் மட்டும் இதே மூ எலெக்ஷனுக்கு முன்னால் இடினா அரெஸ்ட் பண்ணிருப்பான். இப்போ கதிரானந்த் அரெஸ்ட் பண்ணால் அதுக்கு என்ன காரணம்? இருபத்தி ரெண்டு எம்பி காரணம். ஏதோ ஒரு ஆள் ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே தான் இவங்க வண்டி ஓடுது. அதனால் அவர் நயினார் நாகேந்திரன் சொல்கிறது ஒரு மறைமுகமான மிரட்டல். ஏடிஎம்கே வந்து நான் அறிந்த வரையில் எடப்பாடி பிஜேபியுடன் போக மாட்டார், அப்படிதான் நான் பார்க்கிறேன்.
சிட்டிங் B J P M L As கடந்த முறை ஏடிஎம்கே ஓட்டால தான் நம்ம ஜெயிச்சோங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதன் அடிப்படையில் அந்த கூட்டணியை திரும்ப ரிவைவ் பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காக மாநில தலைவரை தாண்டியும் கூட விருப்பங்களை வெளிப்படுத்துறாங்களா சீனியர்ஸ்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க உள்ளுக்குள்ளே விரும்புகிறாங்க, வெளிப்படுத்துகிறாங்களான்னு தெரியல. நாலு எம்எல்ஏவும் அலைன்ஸ் தொடரணும்னு விரும்புகிறாங்க.
எம்எல்ஏ ஆகணும்னு ஆசைப்படுறவங்களும் அலையன்ஸ் வேணும்னு விரும்புகிறாங்க. இந்த ஆசையே இல்லாதவன் அதில் நின்னா எப்போ நின்னாலும் தோப்பேன், எத்தனை வருஷம் நின்னாலும் தோப்பேன், எத்தனை ஜென்மம் எடுத்து நின்னாலும் நான் மக்கள் மத்தியில் தோற்பது உறுதி என்று இருக்கக்கூடிய எச் ராஜா போன்றவர்கள் அலையன்ஸ் வேணான்றாங்க. எச் ராஜா திமுக ஆதரவில் தான் ஜெயிச்சு ஒரே ஒரு தடவை எம்எல்ஏவாக போனார் ரெண்டாயிரத்தி ஒன்றில். அது பிறகு ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் நிற்பார், ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் தோப்பார். ரெண்டாயிரத்தி ஆறு, பதினொன்று, பதினாறு, இருபத்தொன்று, இருபத்தாறுல நின்னாலும் தோப்பார். அது எக்ஸப்ஷன். பட் பிஜேபிக்குள்ளே இருக்க வேறு சில எலிமெண்ட்ஸ் அவங்க ஏடிஎம்கே அலையன்ஸ் இருந்தால் தான் ஜெயிக்கணும்னு பார்ப்பாங்க. ஏடிஎம்கே இல்லைன்னா அவங்க சைபர். டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு பேரில் ஒன்று இல்லைன்னா தமிழ்நாட்டில் பிஜேபி அந்த நாகர்கோயிலில் ஒரு தொகுதி இருக்குது பாருங்கள், அந்த ஒரு தொகுதியை தவிர வேறு எங்கேயுமே ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு. அதனால் வந்து இப்போ நயினார் நாகேந்திரனுக்கு மறுபடியும் எம்எல்ஏ ஆகணும்னு தான் ஆசை. அதனால் அவர் அலையன்ஸை பற்றி தான் பேசுவார். வானதிக்கு ஆசை இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள்,
நம்ம சமீபத்திய அரிட்டாப்பட்டி அந்த இதில் கூட பிரதமருக்கு நன்றி, கிஷன் ரெட்டி அவர்களுக்கு நன்றி, அண்ணாமலைங்கிற உள்ள அவங்க சீன்லேயே வச்சுக்கல அவங்களுடைய அந்த ட்வீட்ஸ்குள்ள.
பேச்சே வரல வரல. ஆமாம்
ஆனால் அவங்க IT wing அண்ணாமலையினுடைய பணி தான் அளப்பரியதுன்னு அவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம். ஸோ இந்த நாடகம்லாம் ரொம்ப நாளைக்கு ஓடாது. சி எப்படியாவது ஏடிஎம்கே அலையன்ஸில் கொண்டு வரணும், டெஸ்பரேட். இன்னொன்று, ஜெயலலிதாவுக்கு பிந்தின பீரியடில் நம்மளை விட்டு போகிற அளவுக்கு எடப்பாடிக்கு எப்படி துணிவு வந்தது? அந்த ஆணவமும் பிஜேபியின் ஆணவமும் இந்த போக்கிற்கு ஒரு காரணம். But as of now Edappadi தலைமையிலான அதிமுக இருபத்தாறில் பிஜேபி கூட்டணி வேண்டாம் என்பதில் மிக உறுதியாக இருக்கிறது இப்போதைக்கு.
நாட்டில் டிடிவி போன்றவர்கள் சொல்லும் பொழுது அப்போ எடப்பாடி இல்லாத அதிமுக என்பதை நோக்கி அது நகரலாம்.
அதை நோக்கி நகரலாம்.
இது ஏன்னா டிடி
அப்படி உடைச்சாலும் உதாரணத்துக்கு வேலுமணி தங்கமணியை வச்சு உடைக்கிறாங்க உதாரணத்துக்கு. அப்படி உடைக்கிறாங்கன்னாலும் என் தலைமையிலான அதிமுக ஒரு முப்பதுலேருந்து நாற்பது சீட் ஜெயிக்கும், எதிர்கட்சியாக உட்காந்துட்டு போகிறான். இந்த முடிவுக்கும் எடப்பாடி வந்து விட்டார். என்னால் உறுதியாக சொல்ல முடியும், இருபத்தாறில் அவர் ஒருபோதும் பிஜேபியோடு போக மாட்டார். இதையும் மீறி அவங்க போனாங்கன்னா சைபர் ஆவாங்க. எப்படி தொண்ணூத்தாறில் கடைசி நிமிஷம் வரைக்கும் சண்டை போட்டுட்டு காங்கிரஸ் ஏடிஎம்கே சேர்ந்து அப்புறம் மூப்பனார் தமிழ் மாநில காங்கிரஸ்னு ஆரம்பிச்சுட்டு போன பிறகு எப்படி சைபர் ஆச்சோ காங்கிரஸ், அதுபோல் பிஜேபி அதிமுக ரெண்டுமே வந்து உன்னால் நான் கேட்டேன் என்னால் நீ கேட்டேன்னு அந்த நிலைமைக்கு போவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
ஏடிஎம்கே
ஆனால் அலைன்ஸை ஃபார்முலா இப்போ நான் இன்னொன்று அடிக்கடி சொல்வேன், இது முரண்பாடாக எடுக்க வேணாம். ஒரு வெறும் ஏடிஎம்கே பிஜேபி மட்டும் நின்று அதுவும் மிரட்டல் உருட்டல் பண்ணா இயல்பாக ஆர்கானிக்காக அலையன்ஸ் வந்து நான் வேறு வேண்டா வெறுப்பாக ஆம் ட்விஸ்ட் பண்ணி கொண்டு வந்தாங்கன்னா டூ ஜியில் ரெண்டாவது மாடியில் கலைஞர் டிவியில் ரைடு, முதல் மாடியில் தயாளமாகட்ட சிபிஐ விசாரணை, கீழ்தளத்தில் ப சிதம்பரமும் துரைமுருகனும் பேச்சுவார்த்தை நடத்துனாங்கல்ல, இந்த அட்டுழியங்கள் மாதிரி நடக்காமல்
வேண்டா வெறுப்பா வேற வழி இல்லாம
இருந்தால் நல்லம வேற. ஆனால் இந்த மாதிரி ஆர்ம் ட்விஸ்ட் பண்ணி ஏடிஎம்கே உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா அலையன்ஸ் செட் ஆகாது. நேச்சுரல் ப்ராசஸில் வந்தது தான் நான் சொல்கிறேன்.
ஏன்னா நோயிங்லி ஆர் அன்னோயிங்லி எதிர்க்க இருக்கிறது மூன்று அலையன்ஸ் பேக் டு பேக் ஜெயிச்ச ஒரு இதாக ஜெல்லாக இருக்கு.
ஆமாம், ஜெல்லாக இருக்குது.
கேடஸை நீங்கள் தயார்படுத்த வேண்டியதற்கு இப்போ அதை ஆரம்பிக்கணும்.
எஸ்,
இன்னொன்று, போகிற இடமெல்லாம் ஒருத்தர் இரநூறுன்னு சொல்லும்போது கவுண்டர் நரேட்டிவ் வைக்கிறதுக்கு நீங்கள் இங்கே ஒரு ஃப்ரண்ட்டை ஃபார்ம் பண்ண வேண்டிய ப்ரெஷர் உங்களுக்கு கிரியேட் ஆகுது.
ஃபார்ம் பண்ணி ஆகணும் இருக்குது. ஸோ இந்த பட் இதில் நான் அடிக்கடி சொல்கிறது தான், அவங்களோட ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அலையன்ஸ் வந்ததுன்னா அதிமுக ஒன்றுபட்ட அதிமுக, டிடிவியும் சேர்த்துக்கிட்டு ஓபிஎஸ்ஸையும் சேர்த்துக்கிட்டு ஒன்றுபட்ட அதிமுக, பாமக, பாஜக, தேமுதிக குட்டி கட்சியெல்லாம் சேர்ந்தால் டஃப் ஃபைட் இருக்கும், டஃப் ஃபைட் இருக்கும். விஜய் அண்ட் சீமான் ஃபேக்டர் வந்து யாராலையுமே கணிக்க முடியல எப்படி போகுதுன்னு. But simple arithmetic and simple common sense, whichever way the split goes, எப்படி எவ்வளோ பேர் பிரித்து எடுத்தாங்கன்னாலும் அஞ்சு முனை போட்டி வந்ததுனால் திமுக கூட்டணியின் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. Simple mathematics.
Two thousand லெவனில் ஏடிஎம்கேக்கு விஜயகாந்த் ப்ளே பண்ண ரோலை விஜய் ப்ளே பண்ணால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட்டு ஏடிஎம்கேக்குள்ள ஒரு செக்ஷனில் இருக்குது. அதுக்கான முயற்சிகளை அவங்க முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் பேசப்படுகிறது. அது எந்த அளவுக்கு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு?
அது ரொம்ப சரியான துல்லியமான ஒரு பார்வை. அத்தகைய முயற்சிகள் இருப்பதாக நானும் கேள்விப்படுகிறேன். ஏடிஎம்கே விஜய் அலையன்ஸ் வந்ததுன்னா மற்ற யார் யார் கூட போனாங்கன்னாலும் whichever combination permutation takes place, A D M K Vijay alliance வந்ததுன்னா அவர்கள் கண்டிப்பாக ஆட்சியை கைப்பற்றுவது உறுதி. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மறுபடியும் சொல்லுகிறேன், யார் எப்படி போனாலும் எந்த காம்பினேஷன் பெர்முட்டேஷன்ஸ் வந்தாலும் அதிமுக விஜய் கூட்டணி அமைந்தால் அந்த கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைப்பது உறுதி, ஆட்சியை கைப்பற்றுவது உறுதி. இப்பயே பேச்சுவார்த்தை நடப்பதாகவும் தகவல்கள் வருகின்றன. ஆனால் இதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தால் திமுக எப்படியாவது இதை சிதைத்துவிடும், உடைத்து எறிந்துவிடும். ஏன்னா எந்த எல்லைக்கும் திமுக போவோம். உளவுத்துறையை கையில் வைத்துக்கொண்டு இருக்கிற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடி பணத்தை வைத்துக்கொண்டு மீடியா பலத்தை வைத்துக்கொண்டு இந்த கூட்டணியை உடைப்பதற்கு, அதிமுக விஜய் கூட்டணியை உடைப்பதற்கு எந்த எல்லைக்கும் போகும் என்பதால் இதை எப்பொழுது அவர்கள் அண்டர் the ரேப்ஸ்னு ரகசியமாக வைத்துக்கொண்டு அடுத்த ஜனவரிக்கு பிறகு இந்த அறிவிப்புகள் வரும் என்று ஒரு கருத்து நிலவுது. இது எந்த அளவு உண்மை நமக்கு தெரியல.
ஏன்னா ஏடிஎம்கேவை விட அதிகமாக விஜய்க்கு நீஜெக் ரியாக்ஷன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சரியான வார்த்தை. இப்போ ஏ விஜயை பார்த்து திமுக அஞ்சி நடுங்குகிறது என்பது நேற்றைக்கு தாக்கல் செய்த சிபிசிஐடி வேங்கை வயல் அறிக்கையிலேயே தெரியுது. மூணு வருஷமாக தூங்கிட்டு விஜய் வந்து பரந்தூருக்கு அடுத்து வேங்கை வயல் போக போகிறாருன்னு தெரிஞ்ச உடனே இந்த வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. ஏடிஎம்கே விஜய் அலையன்ஸ் வரும் பட்சத்தில் அது கண்டிப்பாக ஒரு மாபெரும் வெற்றி கூட்டணியாக அமையும். விஜயை பொறுத்தவரையில் அவர் ஏ ஏடிஎம்கேக்குள்ள பெரும்பாலானவர்கள் எடப்பாடி உட்பட விஜயின் வருகைக்காக காத்திருக்கிறார்கள். விஜய் வந்துட்டா நத்திங் லைக் that. எப்படி பதினொன்றில் விஜயகாந்த் வந்தப்போ ஜெயலலிதா வரவேற்றாரோ அந்த மாதிரி விஜய் பொறுத்தவரையில் அவர் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்திருக்கிறார் என்று அவர் நெருக்கமானவர்கள் சொல்லுகிறார்கள். அவருடைய முதல் பேச்சிலும் அது வெளிப்பட்டது. தனியான் என்ன சைபர், விஜயகாந்த் செய்த தவறை, கமலஹாசன் செய்த தவறை தான் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் திமுக தான் ஆட்சியை கைப்பற்றும். திமுக ஆட்சியை கைப்பற்றுவது இவ்வளவு தூரம் நான் ஏன் முட்டாள்தனமாக மெனக்கெட வேண்டும், நான் பாட்டு என் பாதையில் போயிருந்திருக்கலாமே என்ற புரிதல் அவருக்கு இருப்பதாக சொல்லுகிறார்கள். அவருடைய முதல் கூட்டத்தில் கூட்டணிக்கு தயார் என்று சொன்னது ஆக்சுவலாக நீங்கள் என்கிட்ட வாங்கன்றது மட்டும் இல்லை, நானும் உங்களிடம் வர தயாராக இருக்கிறேன் என்ற மறைமுகமான மெசேஜ் தான் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ ஏடிஎம்கே விஜய் அலையன்ஸ் உருவானால் அதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக நான் நம்புகிறேன். பட் இறுதியாக என்ன நடக்கும்னு தெரியாது. ஒருவேளை ஏடிஎம்கே விஜய் அலையன்ஸ் உருவானால் கண்டிப்பாக அது தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரும். இது திமுகவுக்கு மிக நன்றாக தெரிந்த காரணத்தால் தான் விஜய் செய்யக்கூடிய எல்லா காரியங்களுக்கும் நீஜர்க் ரியாக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. வேங்கை வயல்ல சார்ஜ் ஷீட்டு விஜயால வந்தது. பரந்தூரை பற்றி இது வரைக்கும் எந் எவ்வளோ பேர் போராடினப்ப எந்த தகவலையும் சொல்லாமல் மூடி மறைத்து நெஞ்சழுத்தத்துடன் ஆணவமாக இருந்த திமுக அரசு இன்னைக்கு அந்த பரந்தூர் விமான நிலையம் குறித்த தகவல்களை வெளிப்படையாக பேச ஆரம்பித்திருக்கிறது.
விளக்க அறிக்கைகள் வருது.
விளக்கறிக்கைகளை பொய்க்கிறது. விஜயின் வருகை திமுகவை நடுக்கத்தில் வைத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. அதற்கு சரியான உதாரணம் பரந்தூர் குறித்து அரசு சார்பில் பேச ஆரம்பித்திருப்பது. ஏன்னா இதுக்கு முன்னாலாம் தகவல் கேட்டால் உள்ளூர் மக்கள் அவர்களை நாயை அடித்து விரட்டுவது போல் தாசில்தார் ஆஃபீஸில் விரட்டியவர்கள், எத்தனையோ கட்சி தலைவர்கள் அங்கே போய் பிரச்சாரம் செய்த பொழுது அவர்களை கண்டுக்காமல் விட்டவர்கள் இன்றைக்கு பேச வேண்டிய அவசியம் எதனால் வந்ததுன்னா விஜயால் வந்தது. ரெண்டாவது வேங்கைவயல் இன்சிடென்ட். ஸோ விஜய் திமுக அரசுக்கு சிம்ம சப்பனமாக மாறிக்கொண்டிருக்கிறார் என்பது மட்டும் உண்மை.
பார்ப்போம் சார். கடந்த காலத்தில் மல்டிபிள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் கூட இவங்க வேணான்னு முடிவு பண்ணால் the other ஆல்டர்னேட்ல எது பெஸ்ட்டோ அதுக்கு வாக்களித்ததெல்லாம் இருந்திருக்கிறது.
எஸ்
எலெக்ஷன்லேயே நிற்க முடியாமல் ஜெயலலிதா இருந்த போதும் வாக்களித்து வீட்டுக்கு அனுப்பணும்னு முடிவு பண்ண அனுப்பி இருக்கிறார்கள்.
எஸ்
அதே போல் கடைசி நேரத்தில் உருவான திமுக தமாக கூட்டணி வயபிளாக வந்தது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். பட் கிரவுண்ட் என்னவா இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அடுத்தடுத்த கட்டங்கள் அது எப்படி போகுதுன்னு பேசுவோம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி சார், நன்றி சார்.